கறி விருந்து.
கறி விருந்து.
ஆமா, ரெண்டாவது நாள் முடிஞ்சு போச்சு. மூணாவது நாள் என் மாமனார் வந்தாரு. மறுபடியும் நம்ம 2 நாளா வீட்டுல இருக்கிறோம், நம்ம கோயிலுக்கு வேணா போலாமான்னாரு. என்ன அது எறும்பு சூத்துன மழை பெஞ்ச மாதிரி உட்காந்துன்னு இருக்கான். என்ன மனுஷன் கட்டி கிடக்குறான், அப்படியே செத்து செளியாட்ட உட்காந்துக்கிறான்.
ஏய், என்னதான் சொல்லிக்கிற நீ?
ஏன் ஊ ஓட்டுறது இல்லை சென்ட்ரலா?
யார் அவன் ஏன் போயிட்டான்?
அவன் என்ன பண்ணிக்கிறான் போய்.
ஏய், அவன் சொல்றானே, நீ ஊங்கட்ட வேண்டியதானே?
சாமான் அடி வாங்கி போச்சு, வேற சாமான் எடுத்தார போனேன்.
அதனால நானா?
நான் இல்ல, நீ ஊ ஓட்டுத்தியா?
நான் யாரு, எப்பேற்பட்டவன், நான் ஊங்கட்டுத்தான் நாட்டு மன்னன்.
ஏம்பா யார் தாம்பா நீ? தெரிஞ்ச எங்களை என்னத்து கேப்பா?
ஏண்டா உனக்கு தெரியாது?
இரு இரு இரு.
உனக்கு தெரியாது? டேய்,
சரி, மன்னர் நீ ஊ ஓட்ட மாட்டியா?
நான் ஏன்டா ஊங்கட்டுற?
சரி, ஊ ஓட்ட மாட்டியா?
அதெல்லாம் முடியாது, நீ தான் ஊங்கட்டணும்.
அத்தார விடு, உட்காரு. சரி விடு, அத்தாடா. சாப்பிட்டியா? அதுக்கு மட்டும் ஊ ஓட்டுவ.
சாமி, என் மாமனார் வந்தாருங்க. 2 நாளா வீட்டுல இருக்கிற மறும்புள்ளிய நம்ம கோயிலுக்கு வேணா போலாமான்னாரு.
ஆமா, டேய் கல்யாணம் முடிஞ்சா கோயில் குழந்தை போண்டா.
மாமனார் என்ன கோயிலுக்கு போறதுன்னு நான் கேட்டேங்க. அதுக்கு எங்க மாமனார் திருப்பதி போலான்னாரு.
அடே திருப்பதிக்கு,
அந்த திருப்பதி எருமாலை போய் தரிசனம் பண்ணிட்டு
திருப்பதி எருமாலா? திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள்ரா.
வெங்கடேச பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னாருங்க.
ஆமா,
முடி எடுத்துன்னு பேக் எடுத்துன்னு கிளம்பிட்டுங்க.
கிளம்பிட்டீங்க.
நேரா பஸ் ஸ்டாண்ட் போனா பஸ் ரெடி ஆச்சு. பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டா பஸ் கிளம்பிடுச்சு. பாதி தூரம் சித்தூர் தாண்டி போயின்னு பஸ் போயினா கண்டக்டர் டிக்கெட்டு கேட்டாரு.
போயிடுக்குது. என்ன என்ன டிக்கெட்டு?
அதை டிக்கெட்டு டிக்கெட்டு கட்டு டிக்கெட்டு கட்டு வர்றாரு.
டிக்கெட் டிக்கெட் கேட்டு வர்றாரு. ஆமா ஆமா, மொத்த செலவு மாமனார் பார்த்து போறாரு, நீ கம்முன்னு போற.
எப்படி மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், நம்மளுக்கு என்ன சலுக்குது, நான் கம்முன்னு வரேன். எப்படி புது மரம் புள்ளியாச்சா, பணம் ஜாஸ்தியாச்சுன்னு வருவான் அப்படின்ட்டு அந்த ஆள் சும்மா வரான்.
ஆமா, மறுப்புள்ள செலவுலாம் பார்த்தீங்கன்னா உன் மாமனார் கம்முன்னு வர்றாரு.
அவங்ககிட்ட துட்டு கிடையாது, என்கிட்ட துட்டு கிடையாது.
அட பாய்வா.
என் மூஞ்ச அவன் பாக்கா, அவன் மூஞ்ச நான் பாக்கா, எங்க 2 பேர் மூஞ்சும் கண்டக்டர் பாத்துக்கிறான்.
கண்டக்டர் பார்த்து நின்னுங்கிறாரு.
டேய் அருகிட்ட கம்யூனிட்டியா அறிவு இல்லடா, வயிற்றுக்கு சோறு துணி என்னடா துணிடா கம்யூனிட்டியா மொத்த சிட்டு நடக்கிறான் பாருடா.
அவனு கேளு. சிரிச்சுக்கார.
ஏய், இப்ப யாரு கேக்குற நீ?
அவன் கண்டக்டர் என்ன கேட்டுக்கிறான்.
கண்டது உன்னை கேட்டானா?
அவன் சொல்லும் போது நாங்க 2 பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்.
யாரு?
நான் எங்க மாமனாரும் அப்படி கேட்டுக்கிறான் என்ன.
அப்படியா? அப்படியா? சரி சொல்லு
நீ உட்காரு போங்க.
அப்பப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
இவர் ஆதி மூலம், ஒரு ஜோதி மூலம், ஒரு மூலம் அடி வாங்க ஏடா கூடமா உட்காருங்க.
சொல்லு சொல்றா சொல்லு.
அங்க தேய்க்காதடா, நார் பிரியும்.
சாமியார் துட்டு இல்லாத தேடியா பசங்க வரக்கூடாது. இனிமே இறங்கி கீழே இறங்கி பஸ் விட்டு இறங்கிடா. நான் கண்டக்டர்
கழுத்து மேலே ரெண்டு குத்து நடுவழி இறக்கி விட்டாரு.
உங்களை கேக்குறா.
இறக்கி இறங்கி விட்டா காரி ஊத்தி நடு ராத்திரி 1 மணியா
அப்படியா?
பாரு, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
சித்தூர்ல நின்னுங்கிற. நான் என்ன பண்ணேன்? அந்நேரத்துக்கு மூளைக்கு வேலை கொடுத்துறாங்க.
எல்லாத்துக்கெல்லாம் ஏன்டா வேலை கொடுப்ப?
பாத்தியா இல்லாட்டுன்னு மூளைக்கு வேலை கொடுத்தீங்க. இந்த நடபாதியா போடுறாங்க பாரு.
பாதி யாத்திரையா போவாங்க நடந்து.
சைலண்ட் பாதியாத்திரியா போய் சாமி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு.
ஆமா, முடி எடுத்துன்னு கிளம்புனீங்க.
அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சேன். வெடிகால 4 மணி நல்ல தரிசனம் எனக்கு. பகவான் கோயில் நல்ல தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்புறேன்.
வீட்டுக்கு திரும்பும் போது தான் வயிறு கவாங்கவாந்து பசி எடுக்கிறதுனா சாப்பிடலான்னு பார்த்தா துட்டு கிடையாது.
நடந்து போனது பசி எடுத்துக்கிட்டு இருக்குடா. ஐயா
சரி பாக்கெட் உள்ள கை விட்டா வெறும் 5 ரூபாய்.
பெரிய அமௌண்ட் ஆச்சே.
5 ரூபா வச்சு நான் என்ன பண்றது? ஒரு இட்லி வாங்க முடியுமா?
ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டா கூட பசியா இருக்காது.
அந்நேரத்துக்கு ஒரு யோசனை ஒன்று வந்துச்சுங்க. போற வீட்டுக்கு போற வரைக்கும் வாய் கசப்புக்கு வெத்தலை பார்க்க போடலாம் அப்படின்ட்டு நேரம் 5 ரூபாய்க்குமே கடைக்காரர்கிட்ட கொடுத்தோம்.
ஆனா வாய் கசப்பு எத்தனை பாக்காது போடுமே. கடைக்காரன் கொடுத்த
அவரு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு.
5 ரூபாய்க்கு 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
இந்த கூட ஒன்று தொட்டு நக்குவாங்களே.
ஐஸ்கிரீம்
ஏய் யாரா
டேய், அறிவு இருக்கா உனக்கு? சுண்ணாம்புடா.
சுண்ணாம்பு தான் தெரியுது அவனுக்கு அறிவுக்குதா?
யாரு அவனுக்கே தெரியல, நீ சொல்ல வேண்டியதானே.
கேக்குறானே.
தெரியாதுங்க.
ஐஸ்கிரீமா? ஐஸ்கிரீம்
வெத்தலை பாக்கு போகணும்னு முடிவு எடுத்து சுண்ணாம்பு போடணும் தெரியாதா?
அது அவன் சொல்லிதான் தெரிஞ்சு கூட ஒன்று தொட்டு நக்குவாங்களே அது.
அதான்டா சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு வாங்க துட்டு கிடையாது. அப்புறம் கடைக்காரரே போய் கேட்டேன், ஏம்மா சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பான்னு கேட்டேன். அதுக்கு அவரு என்ன சொல்றாரு, வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு அந்த மூலையில டப்பா இருக்குது வாரி மாட்டாங்க.
எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கிட்டாரு.
நான் போய் மூணு சுண்ணாம்பு
ஆத்திர முடிச்ச நாயா சனிய.
4 வெத்தலை 4 பாக்குக்கு மூணு சுண்ணாம்பு.
4 வெத்தலை 4 பாக்கு 3 சுண்ணாம்பு.
போய் வந்து பாரு, வெத்தலை பாக்க பிரிச்சு வச்சுக்கிறார்.
உன் மாமனாரு
2 வெத்தலை 2 பாக்கு என் மாமனார், 2 வெத்தலை 2 பாக்கு எனக்கு.
ஆளுக்கு 2 வெத்தலை 2 பாக்கு பிரிச்சு வச்சாரு உன் மாமனாரு.
கேள, நீ மட்டும் தான் வெத்தலை பாக்கு பிரிப்பியா?
அதானே
இந்த சுண்ணாம்பை நான் பிரிக்கிறேன்னு. உம்மா சுண்ணாம்பு என் மாமனார், உம்மா சுண்ணாம்பு எனக்கு.
மாமனாருக்கு 2 வெத்தலை 2 பாக்கு.
வாயில போட்டு கொழ கொழ முள்ளு முள்ளு முள்ளுன்னு மோல்றேன்.
ஆடு தேய மல்ற மாதிரி மல்றீங்க.
சித்திரை மாசம் வெயில், கத்திரி வெயில், வாய் புள்ள வெந்து போச்சு, நான் மூஞ்சி பீங்கு போச்சு, நாக்கு வெளி தொங்கி போச்சு.
ஐயோ அட பாவமே. போச்சு போச்சு.
போச்சு.
நானும் என் மாமனாரு 4 காலில் பாய்ச்சல
இப்படியே நிக்கிறீங்க.
கொஞ்சம் அந்நேரத்துக்கு நாய் ஒண்ணு வந்துச்சு.
அந்த பக்கமா போகுது.
அது போச்ச கம்முன்னு தானே போனது, அது போச்ச கம்முன்னு தானே போகுது.
ஆமா
அது நாக்கு வெளி தொங்க போட்டுன்னு அது ஒரு பக்கம் போகும்.
சரி,
பாவம் உங்களை மாதிரி அதுக்கு ஒரு வியாதி பழுக்குது.
சரி, நம்மள மாரி இது ஒரு வியாதி பழுகுது, அதனால இது பின்னாடி போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குமே அப்படின்ட்டு நாய் பின்னாடி என் மாமனார், என் மாமனார் பின்னாடி நானு, 3 பேரா போய் நின்று பாரு.
மருந்து கிடைக்குமே. மாமனாரு 3 பேரா போறீங்க.
இந்த நாய் போச்சு நேரம் முள்ளோல் தோப்புள்ள போச்சு.
அங்கேடா போச்சே.
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து கைவினு போறான்.
பாவம் அவனுக்கு என்ன அவசரமா?
உக்காந்து கைவினு போனான் பாரு. இந்த நாய் போச்ச கம்முன்னு தானே இருக்கணும்.
ஏன்
அது கிட்ட போய் சலசலாச்சு பாரு. நாய் நாக்கு உள்ள இஸ்துக்குச்சு.
உள்ள இஸ்திரிச்சு.
போறா போறா.
இது என் மாமனார் பார்த்தான் பாரு, என்னடா நாய் நாக்கு உள்ள இஸ்துக்குச்சு அப்படின்ட்டு என் மாமனார் சொன்னாலாதான் அவன் போய் சலசலாம் பாரு.
அடடே இதுக்கு தான் மருந்து பழுக்குது.
என் மாமனார் நாக்கு உள்ள இஸ்துக்குச்சு.
ரெண்டாவது ரவுண்டு உன் மாமனார் இறங்கிட்டாரு.
இதை நான் பார்த்தேன் பாரு, என்னடா மாமனார் நாக்கும் உள்ள இஸ்துக்குச்சு, நாய் நாக்கும் உள்ள இஸ்துக்குச்சு, இதுக்குதான் வைத்தியம் பழுகுது அப்படின்ட்டு நான் சொன்னா இல்லாத நான் போய் சலசலாம் பாரு.
சைலண்ட்.
என் நாக்கும் உள்ள இஸ்துக்குச்சு.
மூணாவது ரவுண்டு நீ சுத்தமா துவச்சி எடுத்துட்ட.
சாமியா வாய் வெந்து போன இடத்த மொத்தம் சரியா போச்சுங்க.
போச்சுடா.
ஆனா நானும் என் மாமனார் வீட்டுக்கு கிளம்பும்போது பேசிக்கின்னு வரோம். மாமனார் இதை மண்ணா துண்ணாலும் மறைய துண்ணுட்டோம்.
ரெண்டு பேரும் தெரியாம தப்பு பண்ணிட்டோம்.
இந்த விஷயத்த உன் மொண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மொண்டாட்டிக்கிட்டு நானும் சொல்லல.
வெளியே சொன்னா வெக்கம் அப்படின்னு பேசி முடிவு எடுத்துட்டு கிளம்புனீங்க.
ரெண்டு பேரும் பேசின்னே வந்தேன் ஐயா. நேரா வீட்டாண்ட வந்தோன்னு என் பொண்டாட்டி வாசல்ல நின்னுந்தான்.
ஏன்
என்ன மாமா கோயிலுக்கு போனியா நல்ல தரிசனமானதான்.
கோயிலுக்கு போன மாமனார் மாமா வருவாரு அப்படின்னு வாசி நின்னுக்கிறான்.
நான் போனேன்டி கோயிலுக்கு போனேன் நல்ல தரிசனம்டின்னு. என்ன மாமா கை வச்சுன்னு சும்மா வரியே, திருப்பதி போனேன் லட்டு வாங்கிட்டு வரக்கூடாதான்னு.
திருப்பதி போனா லட்டு வாங்கிறாங்கடா.
என்கிட்ட துட்டுக்குது, நான் துட்டு இல்லாட்டா வந்துட்டீங்கன்னா அவ வாய் வச்சுன்னு கம்முன்னு தானே இருந்தான்.
ஆமா
மொத்தம் நீங்க மொத்தம் பீ தூண்டுற போல துண்டு வந்தீங்களா? சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு முதல்ல போய் மாமனார் பொண்ணுகிட்ட சொல்லிட்டுக்கிறானே அப்படின்ட்டு எனக்கு கோவம் வந்து நான் மட்டும் சொல்லிட்டு உங்க ஒப்பனை சேர்த்து தாண்டி சொன்னான்.
பொண்ணுகிட்ட சொல்லிட்டுக்கிறானே, நீ வாய் வச்சுக்கிட்டு சும்மா இல்ல.
சாமி சாமி சாமி
ஏண்டா காலதாமதம் வந்தால் இந்த கதை யார் நடந்து உன்ன?
என் வீட்டுல இருந்து சொன்னங்க.
சரி சொல்றிய, வெளியே வந்து சொல்றிய, மானமா இல்ல உனக்கு, அறிவில்ல உனக்கு?
அதெல்லாம் எங்க இருக்குது? என்னைக்கு பையத்து மாட்டேன்னா அன்னைக்கோட போச்சு. எல்லாம்
என்னது போச்சு? அறிவற்றவன, மானு கட்டவன,
ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் நாய் சலசலா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். மானங்கட்ட பயலே. அடே காவ
ஆறு உட்கார வேண்டிய இடத்த நீ உட்கார்ற.
ஏங்க இடம் காலியா இருக்கு தானே உக்காஞ்சா உக்காரா வெய் ஊசிட்ட விடு, கோவப்படாத விடு.
டேய், எனக்கு என்ன என்ன பச்சிட்டாது எங்கடா ஏசிட்ட இந்த விஜய் நாட்டை?
வந்துட்டு மனாரி அடிச்சுதான் யார் அவன்? வந்துட்டு மனாரி அடிச்சுதான் யாருக்கு கேட்க மாட்டேன். அப்படியே நீ வேடிக்கை பாத்துக்கிறேன். ஆனா போயிச்சா பூரா போடுங்க.
ஏய் சுமாரா, கேட்க மாட்டா விடுறா.
பார்த்தா எஜா வச்சுக்கிற மாதிரியா அப்படியே மிச்சல விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசுகிறாவா.
டேய், அவளுக்கு என்ன தெரியும்?
ஏய் பார்த்தா போடா போடுங்க. ஒரு அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்னு போஸ்ட் கூத்துக்கிறான். போஸ்ட் ஒரு நேரமான இருக்க மாட்டா.
என்னடா உண்டு?
டேய் டேய் மாத்தா சுமாரா போஸ்ட் குத்து நின்னுக்கிறாரு.
டேய் டேய் விடுறா,
ஏங்க கோவம் வர மாதிரி குறுக்கு பேசாதீங்க.
வருடா கோவம் வரும்போது சண்டை போட வர.
நான் கோவமா போறேன், என்ன குறு குறு பேசுற? மடக்க வரவனே அடிப்பு நான் அப்புறம்
சரி விடு, மடக்க வருடைய
பின்னா கோவம் வந்தா பார்க்க மாட்டேன் யாரும்.
அப்படியா? சரி விடு.
என்ன அப்படியா?
இந்த விஜய் நாட்டு
போட்டா அவரு பேசுனா அவருக்கு பேசு. ஏ தம்பி ரமேஷா, ஏ யாருக்கு பேசுடா?
என்னடா உங்களுக்கு? டேய் டேய் டேய்
வேற யாருக்குன்னா பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
டேய் டேய் பூவே,
ஏய் ஜோடியா போடா
டேய் என்னடா வா?
ஏய் கெரி முஞ்சிய சூத்து மூணு பட்டு பட்டு வச்சுட்டு நான் இல்ல மச்சான் கம்முன்னு நீ ஓவரா பேசிக்கிறாங்க.
என்ன
ஆ ஆ அடுத்து என்ன பண்ணுவோம்?
அடி பையா அடி பையா அடிச்சு பாடுறா.
என்ன பண்ண முடியும்? என்னடா பண்ணுவான்?
அடிச்சா ஏய் போய் உட்கார வாத்தா கறி போய் உட்கார.
ஏ அச்சண்டா.
அடிச்சு பாரு அடிச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். மூஞ்சி வச்சு அடிக்கிறான் பாரு. சனவாரி கூத்தாடா.
டேய் போடா.
இல்லைங்க, நான் இப்போட ஒரு நாட்டு மண்ணை உன் வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு
சரி என்ன பாரு, என் முகத்தை பாரு.
மூஞ்ச நான் சூத்தா பார்க்கணும்.
டேய் விடு, டேய் விடு.
என்னடா நாய் சிசி.
யாரு
சாரி பாத்தீங்க.
இந்த விதிவிடத்தை
ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறியா தம்பி?
என்னடா
ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறியா? மத்த அடிச்சு சொல்லிட்டு முடியா? ஆபரேட்டர் மூணு சேர்த்துக்கினா கீசிடுவாரு அவரு. மொத்த அரை மணி நேரத்துல தூக்கிடுவாரு. உன் ஆத்தா மூஞ்சில பூரா ஊத்துவேன்.
என்னென்ன கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி. No tablet, only syrup. வாயில வச்சு
நான் யாரு, எப்பேற்பட்டவன்?
ஐயோ ஐயோ, நீ யார் நீ முதல்ல?
ஐயோ ஐயோ, அதுலயே இருக்கிறியே.
ஏண்டா என்னை தொடலாமா?
யார் தான் நீ?
நீ தொட்டு பேசலாமா?
ஐயா கொய்யா போய் வேணாண்டா.
கோவப்படாத, குசு ஒரு சொல்லிடுவேன்.
தொடலாமாடா?
தொட்டால் பீ மலரும்.
டேய்,
போடாமல் ஆபரேட்டர் அவங்க அம்மா அம்மா
அம்மா என் பேப்பர் சுருவாடு மறந்துட்டடா.
இன்னும் அரை மணி நேரத்துக்கு அவனே மேலாந்துருவான்.
இந்த விஜயநாட்டை சீரும் சிறப்போடு
ஏய்,
ஆமாங்க.
ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏய் ஓய்,
டேய், நம்முடைய நாட்டு மக்களுக்கு
ஆமாங்க.
எந்த வித குறையுமே சொல்ல முடியாதுங்க. என்ன
ஓயா.
ஓய், இன்னும் உன் காதுல அந்த மாதிரி கேக்குது.
எப்போ ஒரு மைக்கு வருது?
மைக் வச்சுக்கிறாங்கல்ல.